திருச்சி மாநகராட்சி மண்டலம் 5 ல் வார்டு குழுக்கூட்டம் அதன் மண்டல குழு தலைவர் விஜயலட்சுமி கண்ணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு உதவி ஆணையர் சென்னு கிருஷ்ணன், உதவி செயற்பொறியாளர் இப்ராஹிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மண்டலத்திற்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் சுகாதாரமான குடிநீர் வழங்கிடவும் மழை நீர் வடிகால் பணி மேலும் துரிதப்படுத்தி விரைந்து முடிக்கவும் மாநகர சாலை மற்றும் தெருக்களில் உள்ள சாலைகள் ஆங்காங்கே பழுதடைந்துள்ளது அதை கண்டறிந்து சரி செய்து பேட்ச் ஒர்க் செய்யும் வேண்டும், மேலும் தெருக்களில் சுற்றித் திரிகின்ற நாய்களை விரைந்து பிடிக்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் கே.எஸ். நாகராஜன், கமால் முஸ்தபா, வே. ராமதாஸ், க. சுரேஷ்குமார், பைஸ் அகமது, விஜயா ஜெயராஜ், எஸ்.வி.ஆர். விஜயலட்சுமி, நாகலட்சுமி நம்பி, பங்கஜம் மதிவாணன், சோஃபியா விமலா ராணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் நிர்வாக அலுவலர் துரை, உதவி வருவாய் அலுவலர் தாமோதரன், இளநிலை பொறியாளர்கள் ரமேஷ், சகாயம், சந்திரசேகர், பாலமுருகன், சுகாதார அலுவலர் இளங்கோவன், சுகாதார ஆய்வாளர்கள் ஆல்பர்ட், பன்னீர் செல்வம், கண்காணிப்பாளர் சிராஜு நிஷா மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பங்கேற்றனர்.